Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பர் சூப்பர் டூப்பரான ஒரு வீடியோவோடு வந்திருக்கேன். அதை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள், இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள், சூப்பர் டூப்பர் வீடியோக்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, அறுவடை வீடியோ தான். அப்பப்பா இன்னைக்கு எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல, ஆனாலும் உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம். இங்கே பாருங்கள், 2 தாம்பழம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா இவ்வளோ அறுவடை எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட. இப்போ நம்ம இங்கே பாருங்கள். ஆனால் ஒன்றுங்க, நான் வந்து பறிக்கிற மாதிரி எல்லோரும் வீடியோ போடுவாங்க, என்னால் அப்படி போட முடியாது. ஆனால் நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக நான் இப்போ காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இவ்வளோ இருக்குதா, அதுக்கப்புறம் நான் மியூட்டில் போட்டுட்டு பாஸ் பண்ணிவிட்டு நான் போய் பறிச்சுட்டு வந்து கீழே வைக்கும்போது உங்ககிட்ட காமிப்பேன். ஏன்னா ஒரே கையில் பறிக்கணும், மேலே ஏறி லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் எல்லாம் பண்ணணும். 7 அடியில் இருக்குது. பறிக்கிறதுக்கு அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. நானே கேமரா உமன், நானே வந்து தோட்டத்தில் வேலை பார்க்குற ஆள், எல்லாமே நான் தான். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சிறகு அவரை பறிச்சுக்கலாமா? ஏற்கனவே பறிச்சதை சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, இன்றைக்கி வேறு பறிக்க போகிறேன். ஆனால் என்ன ஆனாலும் சரி, எவ்வளோ கவலை இருந்தாலும் என்ன இருந்தாலும் நம்மளோட பணிவில் தொய்வே வரக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் இன்னையிலேருந்து 2 காய் வைக்கணும், கீரை வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். பார்க்கலாங்க, மனுஷங்க தானே எல்லாரும். சரி, நம்ம ஃபோனை எங்கேயாவது வச்சுக்கலாம். கையில் லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் பண்ணி எவ்வளோ எட்டுச்சோ அவ்வளவு மூக்குத்தி அவரையும் அவ்வளவு சிறகு அவரையும் மட்டும்தான் பறிச்சிருக்கேன். இன்னுமே சிறகு அவரையெல்லாம் நிறையா நிறையா இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? சரி, ஓரளவு ரொம்ப அப்படி விளைஞ்சதை மட்டும் பறிச்சிருக்கேன். அடுத்து நம்ம என்ன பறிக்கலாம் அப்படின்னா, பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் மூக்குத்தி அவரை, அதாவது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இதுக்கு பேர் வந்து சிறகு அவரைங்க. இது வெள்ளரிக்காய் மாதிரி சாப்பிட்லாமா. இப்போ நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். தக்காளி பறிச்சுக்கலாமா? பாருங்க, முடிஞ்சு போனதில் தான் நிறைய கிடக்குது. நிறைய மீன்ஸ் போதும், ஒரு நாள் இருந்தால் கூட நான் ஒரு நாள் ஓட்டிடலாம்ல. புதுசாக உள்ளதெல்லாம் இங்கே பாருங்க, இப்போ தான் காய்கள் எவ்வளோ பாருங்களேன், ஒரு இதில் எவ்வளோ கொத்து. இதெல்லாம் முடிந்து போய் நோய்வாய்ப்பட்டு முதிர்வு நிலைக்கு வந்தவர்களிடமிருந்து பறிக்கப் போகிறேன்.
என்னங்கடா இவ்வளோ குட்டி குட்டியாக காய்க்கிறீங்க, இதெல்லாம் வேண்டாம் போ, ரொம்ப குட்டியாக இருக்கிற. நீ வந்து வளர்ந்துரு, செடியாக வளர்ந்து வா. சரியா? 4 காய் தான் பறிச்சிருக்கேன். வாங்க, அடுத்து வேட்டை கத்தரிக்காய் தான். 4 தான் பறிச்சிருக்கேன், 4 5 இருக்கு. ஓகே, அடுத்து கத்தரிக்காய் பறிக்கும்போது உங்ககிட்ட காமிக்க முடியாது, ஃபோனை வச்சுட்டு வந்துடுறேன். கத்திரிக்காய் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நார்மலாக நம்ம பறிப்போம்ல, அந்த சைஸ் கத்திரிக்காவே நான் பறிக்கலை. ஏன்னு பாருங்க, இதெல்லாமே மண்ணில் இருந்துச்சு இவ்வளோ. ஆனால் பிஞ்சு தான், பிஞ்சாக தான் இருக்காங்க, முத்தலை. சரி, இருந்தாலும் இங்கே பாருங்கள், எப்படியும் ஒரு 2 கிலோவாவது இருக்கும் போல். ஒவ்வொரு கத்திரிக்காயும் 1/4 கிலோ இருக்கும் போல், அவ்வளோ இருக்குது. வெண்டைக்காய் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். வெண்டைக்காயில் நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். அதாவது நம்ம இப்போ குடும்ப சூழ்நிலை சரியில்லாமல் பறிக்காமல் விட்டதில் எல்லா செடியிலையும் 2 காய் 3 காய் வந்து முத்தலாயிடுச்சு. முத்துனதை அப்படியே விட்டால் அடுத்து வரக்கூடிய பிஞ்சுகள் கூட முத்தலாகவே வருது. ஸோ அதனால் ரொம்ப பிஞ்சிலேயே பறிச்சிட்டேன். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம அவரைக்காய் பறிக்கலாமா? வாங்க. பார்த்தீங்களா, நிறைய காய்கள் பறிக்காம டெய்லியுமே பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது பறிச்சிடணும். அப்படி பறிக்க தவறினோன்னா செடி அதுக்கப்புறம் அப்படியே டல்லாகி அப்படியே நின்றுறாங்க. அப்படி வந்தாலும் அவங்க எல்லாமே முத்தலாக வர பார்க்குறாங்க. அவரைக்காய் பறிக்கலாமா? இது வந்து பட்டை அவரை செடியில் வச்சுருக்கேன். கொடியில் நான் இது வந்து வைக்கலை. இந்த அவரைக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்காது, கொஞ்சமாக தான். எனக்குன்னு இல்லை, வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் தான் பிடிக்கும். அதனால் நிறைய அறுவடை வந்ததுன்னா சாப்பிட முடியாதுன்ட்டு செடி தான் வச்சேன். ரெண்டாவது வருஷம் முழுக்க இது இருக்கும். சாம்பாரில் வெயில் நல்ல வெயிலுங்க, 9:30 மணி தான் ஆகுது. ஆனாலும் நல்ல வெயில் வந்துடுச்சு. கத்திரிக்காய் பறிச்சுட்டு உங்ககிட்ட காமிப்போன்ட்டு வர்றேன். Not responded, cool பண்ணுங்கள் உங்கள் மொபைல்னு வந்துடுச்சுங்க. அப்புறம் அவரைக்காய் பறிச்சேன். அதாவது இந்த அவரைக்காய் பறிச்சேங்க. அதை பறிக்கிறதுக்கு தான் போனப்போ தான் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. பாருங்க, இந்த பட்டை அவரை வந்து கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டேன், நிறைய பறிக்கலை. ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் பறிக்கலை. இந்த இது வந்து நம்ம கொடியில் போடலை, செடியில் தான் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னாக்க இது வந்து ரொம்ப எனக்கு வந்து, எனக்கு இல்லை, வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்காது, ஓரளவுக்கு தான் பிடிக்கும். ஸோ அதனால் ஒரு 4-5 செடிகள் மட்டும் வச்சுட்டோம், வருஷம் முழுக்க வருமே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் கோழி அவரை வந்து ஏணி போட்டு பறித்தாலும் பத்த மாட்டுக்கு, வளர்ந்துருக்கணும் போலங்க. இங்க பாருங்க, ஏணி போட்டு பறித்தாலும் சரி ஒரு 2 நாள் பொரியல், அதாவது ஒரு நாள் சாம்பார், அப்புறம் ஒரு நாள் பொரியல் வைக்கலாம், அந்த அளவுக்கு மட்டும்தான் பறிச்சுக்கிட்டேன். இங்க பாருங்க இவ்வளோ இருக்கா. ஆனால் பாருங்க எவ்வளவு கொத்து கொத்தா அங்கெல்லாம், முன்னாடியெல்லாம் இன்னும் நிறையா. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? அப்புறம் இங்கே வாங்க, கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக. இவங்க பெருசு பெருசாக இங்கெல்லாம் ஏணி போடவும் முடியாது, தட்டும் ஏணி. ஸோ நிறைய இருக்குது. இவ்வளோ தான் பறிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு நம்ம அடுத்து என்ன பறிக்கலாம் அப்படின்னா அது என்ன பச்சை மிளகா பறிச்சுக்கலாம் வாங்க. இருங்க, இதுவே 2 தாம்பழம் நிறைந்து விட்டது. நார்மல் பச்சை மிளகா கொஞ்சமாவது பறிச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த காந்தாரி மிளகா பறிச்சுக்குவோம். காந்தாரி மிளகா வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மிளகாலாம் பிடிக்கலைங்க. அதோட மனம் ருசி அப்பா சொல்லி மாளாது, அவ்வளோ ருசி. பாருங்க, இதுவும் இவ்வளோ இருந்தால் என்னென்னு தாங்கடா உங்களை சமைக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு உங்களை வந்து ஒரு கூட்டு வைக்கணும் போல் அவ்வளோ இருக்காங்க. வாங்க அடுத்து மற்ற பாருங்க எவ்வளோ அவரைக்காய். சரி, இந்த அளவுக்கு பறிச்சுக்கிட்டேன். அடுத்து கருப்பு மிளகாயும் காந்தாரி மிளகாயும் பறிக்கலாம். இவங்களை நான் பறிக்க போகிறது கிடையவே கிடையாது. இங்க பார்த்தீங்களா, இவங்களை வந்து பிச்சு பிச்சு டெய்லி ஒன்று பார்ப்பேன். சின்னதாக தான் பயிர் இருக்குது. ரொம்ப பெரிய பயிராக வந்ததுக்கப்புறம் பயிராக தான் பறித்து காய் வைக்கிறதுன்னு முடிவோடு இருக்குது இவங்களை. அதனால் இவங்களை நான் பறிக்க மாட்டேன். இருக்கட்டும், பார்க்கலாம் என்ன மட்டுக்கு தான் வராங்கடா அப்படின்னு. சரி வாங்க, கருப்பு காந்தாரி மிளகாய் பறிக்க போகலாம். அதுவும் பறித்து சந்தன கலரும் பறிச்சிடலாம். ஒரு கைட்டு கண்டிப்பாக இவங்களை பறிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். நான் போய் ஃபோனை பத்திரமா எங்கே வைக்கிறேன் தெரியுமா? பத்திரமா முடக்கத்தான் கீரை இருக்குல்ல, இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கா, இதுக்குள்ளே வச்சிருவேன். அப்போ தான் கூலாக இருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. ஆனால் பச்சை மிளகா ஒரு வாரத்துக்கு மட்டும் பறிச்சுக்கலாம். எதுக்கு நிறைய பறிச்சுட்டு, இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா இவ்வளோ பச்சை மிளகாலாம் செலவு பண்ணவே முடியாது ஒரு வாரத்துக்கு. அதுபோக கருப்பு காந்தாரி மிளகாய் வேற இருக்குது. சரி, இந்த அளவுக்கு காய் போதும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு வாரத்துக்கு இது போதாதான் ஃப்ரெண்ட்ஸ்? போதும். இடையில வேறு பிரண்டை வந்து பறிச்சுக்கலாம். பிரண்டை இருக்குது நிறைய. இப்போ நம்ம எதை பறிக்க போகிறோம் அப்படின்னா, அம்மா கோவக்காய் வேறு இருந்தாங்களே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் இருக்காங்க, அதையும் பறிச்சுட்டு வரேன். கோவக்காய் ஓரளவுக்கு பறிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இந்த வாரத்துக்கு தேவையானது. அது போக நிறைய காய் கிடக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ கோவக்காய் பறிச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா? போதாது ஒரு வாரத்துக்கு. ஒரு நாள் தானேங்க வைப்போம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பொரியல் வச்சா கூட நிறைய தானே. சரி, நாளை அடுத்து ஏதாவது கீரை பறிச்சுக்கோ. அதை நாளைக்கு மட்டும் வைக்கிற மாதிரி கீரை பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டெய்லி வந்து வந்து பறிச்சுக்க வேண்டியதான். என்ன கீரை இருக்குன்னு தேடுறேன். ஒரு வழியாக இந்த வெண்டைக்காய் 4-5 வெண்டைக்காய்ன்னு நினைக்கிறேங்க. இந்த 5-4 வெண்டைக்காய்க்குள்ளேயும் இருந்த களையாக இருந்தது என்ன அப்படின்னா கீரை தான்.
அந்த 5 தொட்டியில் இருந்த கீரையே பாருங்களேன், இவ்வளோ வந்திருக்கு. இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னாக்க சிறுகீரை இருக்குது, தண்டங்கீரை இருக்குது, அப்புறம் குப்பைக்கீரை சொல்லுவாங்கள்ல அது இருக்குது, வெள்ளை தண்டு இருக்குது, அதுக்கப்புறம் பச்சை தண்டு இருக்குது, அதுக்கப்புறம் காணாவாழை இருக்குது. இவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன். இது போகவே முள்ளு கீரைங்க. இது ஃபுல்லாக களை எடுத்து முள் ஃபுல்லாக வேணாம், ஏன்னா அது கொஞ்சம் காரத்தன்மையோடு இருக்கும், அது டேஸ்ட் வேறையாக இருக்கும். சரி இதுங்களோட போட்டு அதை சமைக்க வேணான்னு சொல்லிட்டு அதை மட்டும் தனியாக எடுத்துட்டேன். எடுத்து அதை ஃபுல்லாக இதுக்கு போட்டுட்டேன். நிறைய இருக்கனால முள்ளுக்கீரையெல்லாம் உட்காந்து பார்த்தா கையில் குத்தி குத்தி வைக்கும். சரின்னு சொல்லிவிட்டு அதை ஃபுல்லாக உரமாக போட்டு விட்டுட்டேங்க. இப்போ வந்து அதுலேருந்து இலையை மட்டும்தான் எடுக்க போகிறேன். தண்டெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாகி விதை வந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் வெறும் இலையை மட்டும் எடுத்தாலே 2 நாளைக்கு கடையலாம். ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு நாங்களும் அவங்க நானும் அவங்களும் மட்டும்தான். அம்மா சாப்பாடே சாப்பிட மாட்டேங்காங்க. ஸோ எங்கள் 2 பேருக்கு இது 2 நாளைக்கு இல்லை 3 நாளைக்கே வந்துடும் போல் இலை மட்டும் எடுத்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன் வாங்க. கீரை, பல கீரை இவ்வளவும் பறிச்சிருக்கேன்னா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் ஒரு 2 கிலோ இருக்கும், சிறகு அவரை, அப்புறம் மூக்குத்தி அவரை, தக்காளி, வெண்டைக்காயில் வந்து யானை தந்த வெண்டை, ஆனால் நான் பிஞ்சாக பறிச்சிருக்கேன், சின்னதாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து மர வெண்டை, அப்புறம் கோவக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு காந்தாரி மிளகாய், சந்தன கலர் காந்தாரி மிளகாய், நார்மல் மிளகாய், அதுக்கப்புறம் சங்குப்பூ, கோழி அவரை, சம்பரத்தி பூ, அதுக்கப்புறம் பட்டை அவரை. பட்டை அவரை வந்து செடி. சரிங்களா, இவ்வளோ தான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு ஆள் தனியாக உட்காந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோவும் எடுத்து வேர்த்து விறுவிறுத்து என்னமோ பல என்ன சொல்கிறது, விவசாய நிலத்தை தோண்டி கிண்டி வேலை பார்த்த மாதிரி கூட்டி கழுவி விட்டுருந்தேங்க அன்றைக்கி சண்டேன்னு சொல்லிட்டு. திருப்பி எல்லாம் குப்பையாக்கிட்டேன். ஈவினிங் வந்து திரும்ப ஒரு தடவை கூட்டி க்ளீன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். அது எனக்கு ரொம்பவே தேவைங்க. அதுதாங்க என்னை இந்த பாதையில் கடினமாக இருந்தால் கூட அதை அழகாக நான் கடந்து வர்றதுக்கு உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்குது. ஓகேங்களா, அப்படியே ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க பிடிச்சிருந்தது அப்படின்னா. ஓகே, நீங்களும் இது மாதிரியெல்லாம் நிறைய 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 ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களையெல்லாம் வாழ்த்துறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னாக்க மாடி தோட்டம் மிக சுலபமாக ஈஸியாக கஷ்டமே இல்லாமல் அழகாக அறுவடை எடுத்து அழகாக ஆர்கானிக்காக நம்ம எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். சரிங்களா friends? Okay, happy gardening, take care, bye bye, see you.